மகா பெரியவா சரணம். நாம் எப்படி வளர்கிறோம் அப்படிங்கிறது எப்பவுமே முக்கியங்க. ஏன் அப்படின்னா பெரிய பணக்காரர்களாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகள் என்ன பண்றாங்க அப்படின்னா தாம் தோம்னு செலவு பண்றது. அது எவ்வளவு, எதற்கு, இதை சிக்கனமாக செய்ய வேண்டுமா அப்படின்னு யோசிக்கவே மாட்டாங்க. பெற்றோர்களும் என்ன பண்றாங்க, அவங்க கேட்பதை நம்ம வாங்கி கொடுத்துட்றோம். ஆனா அதை மாற்றணும் அப்படின்னா முதல்ல நம்ம அதை பின்பற்றினா அவங்க கண்டிப்பா மாறுவாங்க. சரி, நம்ம எப்படி இதை பின்பற்ற முடியும்? நமக்கும் அந்த ஆசை இருக்கும் இல்லை அப்படின்னா நமக்கு என்ன விஷயம் அப்படின்னா, நாம் எப்படி வந்திருக்கிறோம், ஒரு கஷ்டப்பட்டு இருந்த குடும்பத்திலிருந்து பிறந்து வளர்ந்திருக்கிறோம். அப்ப நமக்கு என்ன தோணும், ஒரு ரூபாயை எடுத்து செலவு செய்ய வேண்டும் என்றாலும் பத்து ரூபாயாக இருக்கட்டும், நூறு ரூபாயாக இருக்கட்டும், அதை செலவு செய்ய நினைக்கும் பொழுது இதற்கு முன்பு நாம் இதை சம்பாதிக்க எவ்வளவு கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிற அந்த எண்ணம் மனசுக்குள்ள இருக்கும் இல்லையா? அப்ப அதை செலவு செய்யும் பொழுது இது செய்யணுமா அப்படின்னு நம்ம மனசு யோசிக்கும். அதற்கப்புறம்தான் வேணுமா வேணாமான்னு அதுக்கு செலவே செய்ய போவோம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து இப்ப நம்ம பணக்காரங்களா இருக்கோம், அப்ப அந்த குழந்தைகளுக்கு வந்து இந்த அருமை தெரியல. சரி, இதை வந்து யாருடைய வாழ்க்கையில இதை பார்க்கலாம் அப்படின்னா, ஹென்றி போர்டு அப்படின்னு சொல்லிட்டு தொழிலதிபர் இருக்காரு. அவர் வந்து ஒரு சமயம் லண்டனுக்கு போறாரு. அங்க ஒரு பிரபலமான ஒரு ஹோட்டல், அங்க தங்குறதுக்கு பெரிய ரூம்ஸ் எல்லாம் இருக்கு, லக்ஸரி ரூம்ஸ் எல்லாம் இருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு ஒரு ஆர்டினரி ரூமை வந்து அவர் வந்து போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து அங்க தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிறார். அப்ப அவர் வந்து கேட்கிறார், ஒரு பையன், எங்கேயா நீங்க பெரிய தொழிலதிபர், இந்த ஹோட்டலில் எவ்வளவு லக்ஸரி ரூம்ஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு ஒரு சாதாரண ரூம்ல போய் நீங்க தங்குறீங்களே அப்படின்னு கேட்டோன்னே, இந்த ரூம்ல இருக்கிற விஷயங்கள் எனக்கு போதும், என்னுடைய தேவையான அனைத்து வசதிகளும் இந்த ரூம்ல கிடைக்கும் பொழுது நான் எதுக்குப்பா அதிகமாக செலவு பண்ண இந்த ஆடம்பரமான அறையில தங்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த பையன் சொன்னாராம், ஐயா போன மாசம் உங்க பையன் இந்த ஹோட்டலுக்கு வந்தாரு, ஆனா அவர் என்ன பண்ணார் தெரியுமா, அப்படியே உள்ளதுலயே ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ரூம் தாங்க எடுத்தாரு அப்படின்னு சொன்னோடனே அவர் அதுக்கு சொன்னாராம், அதாவது அவர் யாரு, அந்த பையன் கோடீஸ்வரன் ஹென்றி போர்டின் மகன், நான் யாரு, நடுத்தர வர்க்கம், ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்கக்கூடிய ஒருத்தரோட பையன். அப்ப நான் வந்து என்னோட அப்பாவை நினைச்சு என்னோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன். அவன் என்ன பண்றான், அவன் அப்பாவோட அந்த தொழிலை நினைச்சு அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை நினைச்சு அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாரா. ஆனா கண்டிப்பா என்ன விஷயத்தை நம்ம சொல்லி கொடுக்கணும் அப்படின்னா, நம்முடைய குழந்தைகளுக்கும் அத்தியாவசியமான தேவைகளை மட்டும்தான் செய்ய வேண்டும், ஆடம்பர தேவைகளை நாம் ஏற்படுத்தவே கூடாது, அதை பற்றி நினைக்கவே கூடாது, அதற்காக வீணாக செலவழிக்கவும் கூடாது என்று சொல்லித்தர வேண்டும். மகாபெரியவா சரணம்.